ஏங்க?
சொல் தாமரை.
டான்ஸ் ஆடுவீங்களா நீங்க?
நானா? எனக்கு ஆக்சுவலா இருக்கிறதே வந்து எனக்கு டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். உண்மையாலுமே இன்னைக்கு தான் சொல்றேன். ஆனா எனக்கு டான்ஸ் வந்து வராது. ஏன் வராது அப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கிறப்ப டியூஷன் படிச்சேன் எங்க ஊர்ல. டியூஷன் படிக்கிறப்போ வந்து பார்த்தோன்னா செல்வி அக்கான்னு ஒருத்தவங்க தான் டியூஷன் சொல்லி கொடுத்திருந்தாங்க. செல்வி அக்கா, விஜய் அக்கா, அவங்க ரெண்டு பேரும் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு ஆளை எடுப்பாங்கல்ல செலக்ட் பண்றதுக்கு. அப்போ வந்து ஒரு பாட்டு போட்டு விட்டாங்க. அப்போ வந்து ஃபேமஸான பாட்டு அது. என்ன பாட்டுன்னா வச்சுக்க, போத்திக்கணும் படுத்துக்கலாம், படுத்துக்கணும் போத்திக்கலாம் அப்படி ஒரு பாட்டு வரும்ல. பிரபுதேவா டான்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவரோட பிரபுதேவா சாரோட டான்ஸ். அதுக்கப்புறம் காத்தடிக்குது காத்தடிக்குது காத்து மேட்டு காத்தடிக்குதுன்னு வரும். சூப்பரா இருக்கும், செம்ம ஃபேமஸ். பாட்டை போட்டு எங்களை ஆட விட்டாங்க ஒரு தனித்தனியா. நான் போய் ஆட சொன்னா நான் வந்து அந்த பாட்டுல வர மீனிங் மாதிரியே கை காமிப்பேன். திருப்பதி திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா அப்படி காமிச்சிட்டு இருந்தேன் நானு. ஆமா, அது என்ன இருக்கோ அதே மாதிரி பண்ணின்னு இருந்தா, சரி நீ ஒழுங்கா ஆடல பாப்ப, நீ ஒழுங்கா ஆடலப்பான்ட்டாங்க. அப்புறமேட்டு சரி எல்லாம் இதுவாயே, சரி நீ ஃப்ரண்ட்ல டான்ஸ் ஆட வேணாம், பின்னாடி ஆடுன்னு சொல்லி என்ன பின்னாடி ஆட விட்டாங்க. சரி நான் அப்பயும் ஒத்துக்குன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல போய் சொல்றேன் நானு, இந்த மாதிரி டான்ஸ் ஆட போறோமா, எனக்கு வந்து இது மாதிரி பேண்ட் சட்டை, ஆனா டான்ஸ் ஆடணும்னா பேண்ட் சட்டை வேணும், எனக்கு பேண்ட் சட்டை வேணும்னா வாங்கி தருவேன். எங்க அப்பா அவன் ஆட்டம் ஆட போறானா அதுக்கு வேற பேண்ட் சட்டையா, ஆட்டம்லாம் எனக்கு ஆடுறது சுத்தமா பிடிக்காதுன்ட்டாரு எங்க அப்பா. எங்க அப்பா எது சொன்னாலும் அதுக்கப்புறம் எனக்கு பண்ண முடியாது மீறி குடும்பத்துல. சரின்ட்டு நான் அதோட இந்த டான்ஸ் ஆடுறதே மறந்துட்டேன், இது வரைக்கும் ஆடவே இல்லை. அப்புறம் எங்க பாப்பா இதே மாதிரி வந்து ஒரு டைம் டான்ஸ் கத்துக்கணும் வந்து அவங்க சொன்னாங்க, என் தங்கச்சி இந்த மாதிரி டான்ஸ் ஆட போறது எங்க அப்பா சுத்தமா ஒத்துக்கல. எனக்கு வந்து பொண்ணுங்களாம் போய் டான்ஸ் ஆட சுத்தமா பிடிக்காதுன்ட்டாரு. அதனால எங்க பாப்பா போவே இல்லை. அது போய் ஆடிச்சா எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரே ஒரு பாட்டுக்கு ஆடிச்சுன்னு நினைக்கிறேன். அதோட விட்டது தான் நாங்க டான்ஸ் ஆடுறது. இன்ன வரைக்கும் டான்ஸ் எங்கேயுமே ஆடுனது கிடையாது. எங்கன்னா ஆடினாலும் விடவும் மாட்டாரு. அப்புறம் இப்ப என்ன பண்றாரு, அவங்க எங்களுடைய அண்ணன் பையன் இருக்கான்ல, பையன் பொண்ணு டான்ஸ் ஆடுறாங்க, மொத ஆளா போய் உட்காந்து அவர் தான் பாத்துன்னு நல்லா ஆடுது குணாலிகா, நல்லா ஆடுறான் நவீலன்னு சொல்லி அழகா உட்காந்து பாத்துங்கிறாரு. இதுல இருந்து எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எனக்கு டான்ஸ் அவ்வளவு பிடிக்கும், ஆனா எங்க அப்பாவுக்கு பிடிக்காதுன்றதுனால நான் ஆடுனதே இல்லை. ஜெயரவி மாதிரி தான். அதே மாதிரி வந்து அவங்களுடைய பேத்தி பேர பசங்களுக்கு வந்து பிடிக்குது, ஓகேங்களா? அதான் அவங்க ஆடுறது பிடிக்குது, நான் பாடினா பிடிக்க மாட்டேன்றாங்க. நிறைய பேர் எப்படின்னா நம்மளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்க பேரன் பேத்தியை வந்து ரசிக்கிறாங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி உங்க அப்பா அம்மா பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ரொம்ப வந்து ரஃபான ஆளா காமிச்சுப்பாங்க. ஆனா அவங்க பேர பசங்க கிட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப குழந்தை மாதிரி விளையாண்டு இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தை மாதிரி வந்து டான்ஸ் ஆடுறதெல்லாம் ரசிப்பாங்க, அவங்களும் கூட ஆடுவாங்க. இது மாதிரி யாருன்னா ஆடி இருந்தாங்கன்னா அதுவுமே நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க பார்த்து ரசிச்சிருந்தீங்கன்னா. ஓகே மக்களே.